தமிழாக்கள் பிரான்ஸுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டாய கல்வி என்று பிரெஞ்சு அரசாங்கம் கொடுக்கும், ஒஃபி என்று பேர். அப்போ அது உங்களோட நிலைமையை பொறுத்து இருநூறு மணித்தியாலம், முந்நூறு மணித்தியாலம், சரி நானூறு மணித்தியாலம் கொடுப்பாங்க படிக்கணும் மட்டும். அப்போ அந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நீங்கள் சரியாக போய் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் ஏ ஒன் ரெண்டு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. அப்போ அந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரெஞ்சு நிலை என்ற ஒரு ஒரு முதல் படி. பிரெஞ்சு பேசக்கூடிய ஏதோ ஒரு நாட்டில் தான் வாழ போகிறீங்கன்றால் உங்களுக்கு ஏ ஒன் நிலை போதாது. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் கட்டாயம் பி ஒன் பி டூவாவது நான் படிக்கணும் மட்டும் நான் சொல்லுவேன். இந்த பி ஒன் பி டூ மட்டும் படிக்கிறபடியாக உங்களுக்கு அரசாங்க ரீதியாக நிறைய நன்மைகள் ஏற்படும். விசா மாற்றலாம், நேஷனாலிட்டி எடுக்கலாம், அதுக்குள்ளே நான் நுழைய விரும்புகிறேன். ஆனால் பி ஒன் பி டூ மட்டும் படித்தால்தான் அந்த அளவு நேரம் நீங்கள் இந்த மொழியில் நீங்கள் செலவிட்டால்தான் உங்களுக்கு இந்த மொழியை சரியாக கதைக்கவும் எழுதவும் தெரியும். நீங்கள் எப்போ இந்த நாட்டில் வாழ போகிறீங்க முடிவெடுத்தோடனே அப்போயே உங்களுக்கு விளங்கணும் இந்த மொழி கட்டாயம். என்னட்ட நிறைய பேர் ஃபோன் அடித்து சொல்லுவாங்க, இப்படி நான் வந்து படிக்க விருப்பம் தான், ஆனால் நேரம் இல்லை. நேரம் இருக்காது. இப்பயும் உங்களுக்கு நேரம் இருக்காது, எதிர்காலத்தையும் நேரம் இருக்காது. உங்களுக்கு வேணுமென்றால், ஒரு விஷயம் வேணுமென்றால் நீங்கள் தான் அந்த நேரத்தை உருவாக்கி கொள்ளணும். முதல் வந்து அந்த ஏ ஒன் டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கு பிறகு பத்து வருஷம் கழிச்சு ஏ டூ டிப்ளமோ படிக்க போகிறோன்னு வந்தால் உங்களுக்கு அது வந்து ஒரு புது மொழி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பத்து வருஷம் ஒரு மொழியை கதைக்காம விட்டோம்னா ஒரு புது மொழி எங்களுக்கு தெரியாது, மறந்து போயிடும். இதை நானே இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன்டால் இந்த மொழியை காரணம் காட்டி உங்களுடைய திறமையை நீங்கள் வீணாக்காதீங்கள். உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரெஞ்சு மொழியை முழுமையாக கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். நூறு சதவீதம் கதை காட்டி நான் சொன்ன மாதிரி ஒரு பேயாம் பேதுவாது இங்கே வாழணும் என்றால் கட்டாயம் வேணும்.